அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ erode டில் எடுக்கப்பட்டது தாங்க. erode டில் மதிமுக மாநாடு, அதாவது முப்பத்தி ஓராவது பொதுக்குழுன்னு நினைக்கிறேன். அது வந்து பரிமள மகாலில் நடக்குது. இது நடக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த நடக்கிறதுனால அந்த பெருந்தர் ரோடு ஃபுல்லாக அந்த மின்கம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாமே வந்து flex கட்டியிருக்காங்க. அதாவது அந்த flex ப்ளஸ் இந்த தட்டியோடு சேர்த்தி கட்டியிருக்காங்க. அது எந்த லட்சணத்தில் கட்டியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் வர்றது எல்லாமே இந்த மாதிரி flex கட்டினா தான் தெரியுமா நீங்கள் வராங்க அப்படின்ட்டு? நீங்கள் ஆல்ரெடி ரெண்டு சைட்லேயுமே ரோட்டில் லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் உங்கள் கொடி கட்டியிருக்கீங்க, பெரிய பெரிய ஃப்ளெக்ஸாக கட்டியிருக்கீங்க. அது போக இந்த சென்ட்ரலில் வந்து ஏன் அந்த டிவைடரில் வந்து கட்டியிருக்கீங்க? கட்டுறது வந்து நல்லா கொஞ்சமாக ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கணும். பாருங்கள், அந்த flex வந்து நடு ரோட்டில் காற்றடிச்சு தன்னைப்பால கிடக்குதுங்க. நடு ரோட்டில் கிடக்குது, அது பாட்டு காற்றடிச்சு அந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதியாக கிடக்குது. இதனால் ஒரு டூ வீலர் கார் போகிறாங்க இல்லை காரில் போகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் சைடு எடுக்கும்போது அந்த flex மேலே ஏற்றுனாவோ இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா யார் வந்து பொறுப்பேற்றுக்குவாங்க? ஒரு அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அசம்பாவிதம் ஏற்படின மட்டும்தான் இல்லை நாங்கள் இனிமேல் வந்து flex கட்ட மாட்டோம், இனிமேல் flex கட்டுறதுக்கு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுவீங்களா தமிழ்நாட்டில்? ஏன்னா இது வந்து உங்களுடைய திராவிட கட்சி வந்து அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு வந்து சொல்கிறீங்க. அதில் இருக்கிற கூட்டணி கட்சி வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அதை கண்டும் காணாமல் நீங்கள் விட்டுருவீங்க. அதனால் அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அந்த எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலுமே அதை வந்து வெளிக்கொண்டு வரதே கிடையாது. ஒரு மீடியாவில் எந்த ஒரு இப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து வெளிக்கொண்டு வரவே மாட்டாங்க. ஏன்னா அது உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய கூட்டணி கட்சி. ஏதாவது ஒரு பிரச்சனையானாலும் சத்தியமாக வெளிக்கொண்டு வர மாட்டீங்க. பாருங்கள், ரோட்டில் தன்னைப்பால கிடக்குதுங்க. அந்த flex வந்து கழண்டு அந்த டிவைடரில் பாருங்கள், அந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி கிடக்குது. இது வந்து ஒரு காற்றடிச்சு அ அறுத்துக்கிட்டு போய் யார் மேலே அது விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டூ வீலரில் வராங்க, இந்த மாதிரி வரவங்க மேலே விழுந்துச்சு அப்படின்னா பெரும் அசம்பாவிதம் ஏற்படுங்க. பெரும் அசம்பாவிதம் ஏற்படும். இது வந்து எப்போ வந்து திறந்து போகிறாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி சென்டர் பிராண்டிங் வந்து கட்டாமல் இருக்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி கீழே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாலு பேர்த்துக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இது இல்லை அப்படின்னா இதே போல் தான் நடந்துகிட்டு இருக்கும். இதனால் பெரும் அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. Thank you.